இலவச பஸ் கொடுக்கிறாரு, அது கொடுக்கிறாரு, அண்டா கொடுக்கிறாரு, குண்டா கொடுக்கிறாருன்னு நீங்க நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் 4 லட்சம் கோடி இந்த 3 ஆண்டுகளில் மட்டும் கடனாக வாங்கி வைத்திருக்கிறார் ஸ்டாலின் என்பதை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டினுடைய கடன் 9 லட்சம் கோடி என்றால் 1% அதற்கு வட்டி என்று வைத்துக் கொண்டால் கூட 9,000 கோடி மாதம் தமிழ்நாடு வட்டி கட்டணம். ஒரு ஆண்டுக்கு 1 லட்சம் கோடிக்கு மேல வட்டி கட்ட வேண்டும் தமிழ்நாடு. இன்னும் 2 ஆண்டுகளில் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், குறைந்தபட்சம் 12 லட்சம் கோடி அல்லது 13 லட்சம் கோடி, இல்லை 15 லட்சம் கோடியாக கூட தமிழ்நாட்டினுடைய கடனை மாற்றாமல் ஸ்டாலின் இந்த நாட்டை விட்டு கீழே இறங்க மாட்டார். நாடு திவாலாய் கொண்டிருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்லை. ஓய்வு பெற்று அரசு அதிகாரிகள் ஓய்வு பெற்று வெளியே செல்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு கொடுப்பதற்கு தமிழ்நாட்டின் வருவாயிலோ தமிழ்நாட்டின் கஜனாவிலோ பணம் இல்லை. அப்படித்தான் இந்த நாட்டினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருப்பது என்பதை என் மக்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்க. சும்மா இலவசம் வந்து கருணாநிதி வீட்டில இருந்து கொண்டு வந்து இலவசத்தை கொடுக்கல. ஸ்டாலின் தான் சொத்தை வித்து கொண்டு வந்து இலவசத்தை கொடுக்கல. உதயநிதி பணம் எடுத்த காசுல வந்து யாருக்கு இலவசத்தை கொடுக்கல. இந்த நாட்டுல கடனை வாங்கிதான் இலவசம் கொடுத்து கொண்டிருக்கிறார் மு.க. ஸ்டாலின் என்பதையும் நீங்கள் மனசுல வச்சுக்கிட்டா தான் இந்த அரசியல் உங்களுக்கு புரியும். 15 லட்சம் கோடி இந்த நாட்டினுடைய கடனாக மாற்றி வைக்காமல் மு.க. ஸ்டாலின் இந்த மண்ணை விட்டு அகல மாட்டார். நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. எங்க அண்ணன் நேற்று கூட்டத்தில் பேசினாங்க, 2009 இன அழிப்பு.